வணக்கம்ப்பா. சிறு குழந்தைகள்லாம் ஒரு வயசுல எல்லாம் நடந்துடணும். 10 மாதத்துலேயே நடக்கலாம், 8 மாதத்துலேயும் அந்த காலத்தில் நடந்தாங்க. 8 மாதத்தில் 8 வச்சாங்க. இப்போ ஒரு வயசுலையாவது நடக்கணும். அப்படி ஒரு வயசில் நடக்கலை, 2 வயசு ஆகுது நடக்கலைங்கும்போது அவங்களுக்கு காலில் ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருக்கலாம். இல்லாட்டி கால் வந்து பலம் இல்லாமல் கொஞ்சம் வளைவாக அந்த இப்படி ஒரு மாதிரி இருக்கலாம், கவட்டக்கால்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கலாம். அப்படி இருக்கிறப்ப உங்கள் வீட்டு பக்கத்தில் ஆறோ கடலோ இருந்துச்சுன்னா அந்த மணல் இருக்கு இல்லையா, அங்கே கொஞ்சம் தோண்டி விட்டு அந்த குழந்தைகளை நிற்க வச்சு நல்லா டைட்டாக ஒரு அரை மணி நேரம் அந்த மண்ணை போட்டு மூடி விட்டுறணும். நிற்க வச்சுன்னா அந்த கால் அளவுக்கு ஒரு தொடை அளவுக்கு மூடி விட்டுறணும். கொஞ்ச நேரம் நின்று அதுகளோட விளையாண்டுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு நம்ம அதுகளை போக்கு காட்டிக்கிட்டே வரணும். அப்படி டெய்லி செஞ்சுக்கிட்டு வந்தோம்னா ஒரு அரை மணி நேரம் அவங்களுக்கு வந்து கால் வந்து ஸ்ட்ரென்த் ஆகும். அந்த மண்ணுலேயும் சத்து இருக்குப்பா, இதை மண் தெரப்பின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். அப்படி உங்களுக்கு ஆறு இல்லாட்டி கடல் வீட்டு பக்கத்தில் இல்லைன்னா இந்த கடல் மணலோ ஆற்று மணலோ நல்லா பொடிசாக இருக்க மணல், ஆற்று மணல் கூட எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வந்து ஒரு பக்கெட்டில், பிளாஸ்டிக் பக்கெட் இல்லாட்டி மக்கு இதில் டப்பில் வச்சுக்கிட்டு அப்பப்போ தண்ணியை தெளித்து ஈரமண் மாதிரி இருக்கும், அதில் தோண்டி குழந்தைகளை நிற்க வச்சு நம்ம அந்த மாதிரி டெய்லி பயிற்சி கொடுத்தா அந்த மண் தெரப்பிக்கு அது இருக்க நாளடைவில் எப்படியும் 3 மாதத்துல கூட ஒருத்தர் சௌகரியமாகும், ஒருத்தருக்கு 6 மாதத்துல கூட சௌகரியமாகும்.